Trichy Airport Mathur லைனில் வீடு வேணுமா? பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் வீடு வேணுமா? அப்போது இந்த வீட்டை பாருங்கள். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதுக்கு முன்னாடி திருச்சி வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம திருச்சியில் நிறைய இடத்துல வீடு அப்டேட் போடுறோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒன்றே ஒன்றே அப்டேட் ஆகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி வீடு சேனல்லேருந்து நான் உங்கள் ஷோபி. நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறோம். ஒரு நைஸ் லுக்கில் இருக்குது பாருங்கள். 40க்கு 30ங்கிற அளவில் இருக்குது Land area. 1200 square feet. நம்ம வீட்டோட main gate, wicket gate and காருக்கு அது தனியாக டபுள் கேட்டாக கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோன்னா நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ ஏரியாங்க. நம்ம வீட்டை சுற்றி நல்லா நடந்து வர அளவுக்கு ஃபுல்லாக வாக்கபிள் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இங்கே சீலிங்கில் ஸ்பாட்ஸ் லைட்ஸோடு கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கோம். போரு, இபி எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்குது. அதே மாதிரி சம்பும் இங்கே ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட மெயின் டோர். மெயின் டோருக்கு ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சேஃப்டி கேட்டு ஃபுல்லாகவே எம்எஸ்ல கொடுத்துருக்கோங்க. கேட் பக்கத்தில் மிரரில் பெயிண்டிங் ஒர்க்லாம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நம்மளோட main door first class டீ குட்டில் பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ளவர் வாஸ் டிசைனில் அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். நல்லா ஷைனிங்காக இருக்குது பாலிஷ்லாம் பண்ணி. அப்படியே உள்ளே வந்தோன்னா நம்மளோட ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டோட Land area 1200, build up 1000 square ஃபீட்க்கு பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஹாலு, ரூமு எல்லாமே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. நம்ம ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு டிவிக்கு வந்து டிவி யூனிட்டுக்கு ஒரு சின்ன டிசைன் ஸ்பாட்ஸ் லைட்ஸ் கொடுத்து ஒரு சின்ன டிசைன் கொடுத்துருக்கோம். நம்ம இங்கே கீழே வுட் ஒர்க் கூட பண்ணிக்கலாம். வென்டிலேஷனுக்கு அதே மாதிரி ஃபுல்லாக விண்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இங்கே ஷோகேஸ்க்கு கிளாஸ் ஒர்க் கொடுத்து ஷோகேஸ் கொடுத்துருக்கோம். வடக்கு பார்த்த வாசலில் அமைஞ்சிருக்கு நம்ம வீடு, அதாவது North facing. நம்ம வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 53 லட்சங்க. ஆடி ஆஃபரில் விலை குறைப்பும் உண்டு. நெக்ஸ்ட்டு நம்ம ஹாலில் இருக்க ஃபால் சீலிங் ஒர்க் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு டெக்ஸ்டர் டிசைனில் சான்ட்லியர் லைட்லாம் கொடுத்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரெண்டு சைடு ஃபேன் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்பாட்ஸ் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து பூஜை ரூமுக்கு தனியாக கொடுத்துருக்கோம். பூஜை யூனிட் மாதிரி ஒரு சின்ன கிளாஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் வேணால் கொஞ்சம் நல்லா எக்ஸ்டெண்டும் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிச்சன். கிச்சனும் பாருங்கள் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒர்க் டேபிள் ஃபுல்லாகவே கிரானைட்டில் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே டைல் ஒர்க்கு, வென்டிலேஷனுக்கு விண்டோஸு, எக்ஸாஸ்ட் ஃபேன் ஹோலு, இது மாதிரி எல்லா ஒர்க்குமே கொடுத்துருக்கோம். சிங்க் வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். வாட்டர் ஃபில்டர் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு இந்த மாதிரி ஸ்டோரேஜ்க்கான யூனிட்டும் கொடுத்துருக்கோம். இங்கே ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு தனியாக அதுக்கான சுவிட்ச் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வாசலுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் பேக் டோருங்க. அதாவது நம்ம வாசல், வீட்டோட வாசல் பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் இருக்கும். இது அப்படியே ஆப்போசிட்டில் கிச்சனுக்கு பேக் சைடு செகண்டரி டோர் கொடுத்துருக்கோம். சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். நம்ம வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Airport Mathur லைனில் MIET college bus ஸ்டாப்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஜஸ்ட் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம வீடு அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறோம். டோர் பாருங்கள், நல்ல ஒரு சிம்பிள் டிசைனில் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோம்னா நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம்ங்க இது. இங்கே ஃபுல்லாகவே வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஒரு லைட் கலர் பெயிண்டிங்கில் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோங்க. ஃபேனை சுற்றி ஒரு சின்ன ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்கோம் ஸ்ட்ரிப் லைட்டோட. நெக்ஸ்ட்டு நம்ம ரூமோட அட்டாச் டாய்லெட் பார்க்குறோம். இது ஒரு வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக டைல் ஒர்க் கொடுத்து hot water provision, cold water provision, கைசருக்கு இது மாதிரி எல்லாமே கொடுத்துருக்கோம்.
இப்போது ஹாலில் இருக்க காமன் டாய்லெட்டு, அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஒரு வாஷ் பேஷன், அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் அங்கேயே கொடுத்துருக்கோம். இங்கேயும் வெஸ்டர்ன் கிளாஸ்லேயே கொடுத்துருக்கோம். இங்கே வென்டிலேஷனுக்கு விண்டோஸு, ஷவர், கைசர் இது மாதிரி எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயும் அவைலபிள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட செகண்டரி பெட்ரூம் பார்க்குறோம். இங்கேயும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் இந்த ரூமுமே. இங்கேயும் ரெண்டு சைடு வென்டிலேஷனுக்கு விண்டோஸ், அதே மாதிரி ரெண்டு ரூம்லேயுமே ஏசிக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கேயும் ஃபுல்லாகவே வுட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கோம். சென்டரில் ஃபால் சீலிங் வந்து ஃபேனுக்கு மட்டும் சுற்றி ஸ்ட்ரிப் லைட்டோட கொடுத்து நம்மக்கிட்ட திருச்சி ஃபுல்லாக நிறைய ஏரியாவில் வீடுங்க அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் திருச்சி வீடை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒவ்வொரு ஏரியாவிலும் வீடு போட போட உங்களுக்கு கரெக்டாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்ககிட்ட லேண்ட் இருக்குது, அங்கே இதே மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள். நம்மளோட இன்ஜினியர் டீம் உங்களுக்காக சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போங்க. உங்கள் வீட்டை சேல் பண்ணணும்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வித்தின் 1 மந்தில் உங்கள் வீட்டை நாங்கள் சேல் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் கீழே இருக்க ஸ்பேஸ் பார்க்குறோம். இங்கே நம்ம வாஷிங் மிஷின் இல்லை ஸ்டோரேஜ் அது மாதிரி எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க மாடிக்கு போகலாம். நம்ம வீட்டோட Land area 1200, build up 1000, வடக்கு பார்த்த வாசல் அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் Trichy Airport Mathur லைனில் MIET college bus ஸ்டாப்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஜஸ்ட் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியலாக தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருச்சி வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்சி ஃபுல்லாக லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஜீரோ ப்ரோக்கரேஜில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you.